உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து குறைகளும் குளிர்ந்து வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு சனிக்கிழமை தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறோம். சில பேரு வேலைக்கு போய் சம்பாதிப்பாங்க, இன்னும் சில பேர் சொந்தமாக தொழில் செய்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு தொழில் செய்வாங்க. ஸோ தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு வியாபாரம் செய்யறதாக இருந்தாலும் சரி, இல்ல நீங்க மாச சம்பளத்துக்கு போய் வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஆசைப்படக்கூடிய ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கஷ்டம் இல்லாம நம்ம வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கணும். நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள் எல்லாமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும். நம்ம செய்யக்கூடிய தொழில்ல எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம தெய்வ அனுகிரகத்தால வெற்றி மேல் வெற்றி நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஒரு படி முன்னேறணும், அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா தெய்வ வழிபாடோடு சேர்த்து நீங்க ஒரு சில பரிகாரங்களை செய்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு முதல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினைச்சிட்டு அவங்களுக்கு விரதம் மாதிரி நீங்க இருக்கணும். பக்கத்துல இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அவங்கள வழிபாடு செய்யணும். அதுவும் நீங்க வாராகி அம்மன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள வழிபட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லது. 27 தடவை அங்க வலம் வந்து தாமரை பூ மாலை சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அப்ப நாங்க வாராகி அம்மனை மட்டும்தான் நினைக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு வேற எந்த இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை அன்னைக்கு நினைச்சு விரதம் இருங்க. அன்னைக்கு நாள்ல கண்டிப்பாக அந்த தெய்வத்துடைய கோவிலுக்கு போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரிதான் 27 தடவை வலம் வந்து அந்த தெய்வத்துக்கு ஒரு மாலை போட்டுட்டு அவங்க உங்களுக்குன்னு தனியா பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடல்கள் இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, பதிகங்கள், இதெல்லாமே நீங்க பாடி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உங்களுடைய தொழிலையா இருக்கட்டும் இல்ல வியாபாரத்திலயா இருக்கட்டும் வரக்கூடிய இன்னல்கள் பிரச்சனைகள் இது அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்த ஒரு நிலைக்கு போறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.